நீங்களும் உம்ரா செய்ய முடியும். நீங்க ஒரு தினக்கூலியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்களும் உம்ரா செய்யலாம், ஹஜ் செய்யலான்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய சேவிங்ஸ் பாக்ஸ் தான் இந்த பாக்ஸ். இதை நாம நிறைய இடங்கள்ல பார்த்திருப்போம். தினந்தோறுமே மணி சேவ் பண்ணி ஒரு லட்சம் ரூபாய் ஆவதற்கான ஒரு சேவிங் பாக்ஸ் இது. ஆனா என்னுடைய நண்பர், என்னோட ஓதிய நண்பர் மௌலானா அவங்களுடைய பேஜ்ல அவர் போட்டிருக்கிறாரு, உம்ரா செய்யவர்களுடைய ஆசையை பூர்த்தி செய்யும் விதமாக ஒரு சேவிங்ஸ் பாக்ஸ் இருக்குது. இதுல உம்ரா சேவிங் பாக்ஸ்ன்ற நேமே டைப் பண்ணப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இன்னல்லாஹ மஅ சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். நாம நிதானமா பொறுமையாக இந்த மணி சேவ் பண்ணிட்டே வந்தோம்னு சொன்னா கண்டிப்பாக இப்போ போக முடியாத நாம உம்ராவுக்கு இப்போ போக முடியாத நாம கண்டிப்பாக நம்மாலும் உம்ரா போக முடியும்ன்ற எண்ணத்தை விதைக்கக்கூடிய ஒரு ஆயத்தும் இதுல பிரிண்ட் பண்றப்பட்டிருக்குது. அதே போல ஏதாவது நேம்ஸ் வேணும் அப்படின்னா நேம்ஸுமே அவங்க என்ன நேம்ஸ்க்கு நாம சொல்றோமோ அதை அவங்க கஸ்டமைஸா பிரிண்ட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு பிரீமியம் லுக்ல இருக்கக்கூடிய இந்த சேவிங்ஸ் பாக்ஸை உம்ரா போகணுன்ற நீயத்துல, நான் இன்னும் உம்ரா செய்யல, உம்ரா போகணுன்ற நீயத்துல நான் இந்த பாக்ஸ் வாங்கியிருக்கிறேன். நீங்களும் சீக்கிரமா வாங்கிக்கோங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இந்த பாக்ஸை பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ் கொடுக்குறாங்க. அவங்களும் ஒரு ஆலிம் பெருந்தகை தான். சீக்கிரமாக அவங்கள்ட்ட வாங்கிக் கொள்ளுங்க. ருமை கலெக்ஷன்ஸ் அப்படின்ற பேஜ்லயுமே கூட இது சீக்கிரமாக கிடைக்குது. கீழே அவங்களுடைய நம்பரும் அதே போல அவங்களுடைய பேஜ் லிங்க்கும் கொடுக்குறேன். சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. பிப்டீன் பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படின்றது நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ்க்கு மட்டும்தான். ibrahimhasani அப்படின்ற கோட் வேர்ட் சொன்னீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பிப்டீன் பர்சன்டேஜ் ஆஃபர்ல தருவாங்க. சீக்கிரமா வாங்கிக்கோங்க. மிக குறைந்த கஸ்டமர்ஸ்க்கு தான் இந்த ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே உம்ரா போகக்கூடிய வாய்ப்பை தருவானாக.